கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய வேத வசனம் அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். அவனை உற்று பார்த்து பயந்து, ஆண்டவரே என்ன என்றான். அப்பொழுது அவன், உன் ஜெபங்களும் உன் தருமங்களும் தேவனுக்கு நினைப்பூட்டுதலாக அவர் சந்நிதியில் வந்தேற்றி இருக்கிறது. இங்க நம்ம கொர்நேலியு பத்தி பார்ப்போம். கொர்நேலியுங்கிற மனிதன் நூற்றுக்கு அதிபதியாக இருக்கிறார். அவருக்கு கீழே நிறைய பேர் வேலை செய்யறவங்க இருக்கிறாங்க. இவர் ஏசப்பா மேல ரொம்ப பக்தியுள்ள மனிதன். இவர் மட்டும் இல்லாமல் இவர் குடும்பமும் ஏசப்பா மேல ரொம்ப பக்தியுள்ள குடும்பம். இவங்க எல்லாரும் குடும்பத்தோடு ஜெபிக்கிற குடும்பம். இவங்க எல்லா குடும்பமும் ஏழைங்களுக்கு உதவுற குடும்பம். இங்க நம்ம பார்த்தோம்னா ஒரு நாள் மதிய நேரத்தில் குடும்பத்தோட ஜெபிச்சுட்டு இருக்கும்போது தேவதூதர் வந்து சொன்ன வார்த்தை தான் இந்த வார்த்தை. உன் ஜெபங்களும் உன் தருமங்களும் தேவனுக்கு நினைப்பூட்டுதலாக அவர் சந்நிதியில் வந்தேற்றி இருக்கிறது. இவர் எப்பயுமே ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்பாரு, ஏழைங்களுக்கு தர்மம் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. இன்ற நேரத்துல நம்ம கொர்நேலியு போல தர்மம் செய்யறவங்க, அடுத்தவங்களுக்கு நம்ம உதவி செய்யறவங்களா இருக்கிறோமா? இல்ல நம்ம குடும்பம் ஜெபிக்கிற குடும்பமா இருக்குதா? நூற்றுக்கு அதிபதி இருக்கிற குடும்பமே ஒருத்தவங்க ஏசப்பா மேல எவ்வளவு பக்தியா இருக்கிறாங்கன்னா, இவங்க எவ்வளவு ஜெபிக்கிறாங்கன்னா, நம்ம அவங்கள பார்க்கல நம்ம எவ்வளவு ஜெபிக்கிறோம்? இல்ல நம்மளுக்கு வர சம்பார்த்தனைல நம்ம அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறோமா? இல்ல அதை நம்மளே வைத்துக் கொள்கிறோமா? இதெல்லாம் நம்ம பார்ப்போம். நம்ம எல்லோரும் கொர்நேலியு மாதிரி அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறவங்களா இருக்கணும், குடும்பத்தோட ஜெபிக்கிறவங்களா இருக்கணும். தொடர்ந்து நம்ம இந்த வசனத்தை தியானிப்போம். கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பார். ஆமேன்.